Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம palak keerai thuvaram paruppu kadaiyal எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு முறை கண்டிப்பாக கேட்பாங்க. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கட்டு palak keerai எடுத்திருக்கேன். அந்த இலையை தனியாக கிள்ளி வச்சுட்டு அதை வந்து நான் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே 4 தக்காளி நம்ம எடுத்துக்கலாம். 12 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்துக்கலாம். 12 வரமிளகா எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் தாளிப்புக்கு நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பெரிய டம்ளரில் துவரம் பருப்பு நம்ம சேர்த்துடலாம். துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு கழுவியாச்சு. இது கூடவே நம்ம 12 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 12 வரமிளகாய், புளி, 4 தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு எடுத்த அதே டம்ளரில் 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த கீரையை அதில் நல்லா அழுத்தி விட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 7 விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். இப்போ நம்ம 7 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் குழந்தைங்களுக்கு சூப்பாக கூட கொடுக்கலாம். இப்போ இந்த கீரையில் நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே இந்த கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியும் சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம இதில் சேர்த்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டு இறக்குனா நம்மளுக்கு palak keerai thuvaram paruppu kadaiyal ரெடி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அப்புறம் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day. God bless you.